ஓம் முருகா சரணம். முருகன் துணை. நினைக்கின்ற பொழுதெல்லாம் நிகரில்லா பக்தி ரசம் தருகின்ற சக்திவேலன், நீ துதிக்கின்ற கணமெல்லாம் இருக்கின்ற இதயம்தனை அளிக்கின்ற வெற்றிவேலன். அழகான அவதாரம் அழியாத புகழ் செல்வம் அன்புக்கு ஒரு தெய்வம் நீ. சிறு குறையேதும் இல்லாமல் குலம் காத்து எந்நாளும் அருள் செய்யும் பெருவள்ளல் நீ. மலைதோறும் படைவீடு இருந்தாலும் முருகா என் மனைவீடு வந்தமர்வாய். நீ மயிலேறி விளையாடி சுவையான தமிழ்ப்பாடல் கனிவோடு தந்தருள்வாய், கனிவோடு தந்தருள்வாய், கனிவோடு தந்தருள்வாய். நினைக்கின்ற பக்திரசம் தருகின்ற சக்திவேலன், அழியாத புகழ் செல்வம் அன்புக்கு ஒரு தெய்வம் நீ. மலைதோறும் படைவீடு இருந்தாலும் முருகா என் மனைவீடு வந்தருள்வாய். நீ மயிலேறி விளையாடி சுவையான தமிழ்ப்பாடல் கனிவோடு தந்தருள்வாய், தந்தருள்வாய்.